வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்கள சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு நாங்க எத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அஸ்வெசும கொடுப்பனவுக்கு வந்து தெரிவாகி இருப்பாங்க. இருந்தாலுமே வந்து இந்த தேசிய அடையாள அட்டை காரணமாக அவங்களுடைய வங்கி கணக்க திறக்க முடியாததால, அவங்க இதுவரைக்குமே வந்து எந்தவித கொடுப்பனவும் எடுக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்துட்டு ஒரு புதிய நடைமுறைய வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. அது என்ன மாதிரி என்ற விஷயத்தையும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தானே இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது விஷயத்த வந்து நாங்க பார்க்கறதுக்கு முன்னால, நேற்றைய தினம் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் சரி, என்னுடைய யூடியூப்லயும் வந்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பதிவிட்டிருந்தேன் நான். இந்த தேசிய அடையாள அட்டை தொடர்பான பிரச்சனை, அது பற்றிய ஒரு காணொளி வந்து இன்றைய தினம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த விஷயத்தை தான் வந்து நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். ஏற்கனவே சொல்லியிருந்தது போல, கொடுப்பனவுக்கு தெரிவாகி அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு கொடுப்பனவுக்கு தெரிவாகி இதுவரைக்கும் கொடுப்பனவு எடுக்காதவங்க, எதனால அப்படின்னு சொன்னா இந்த தேசிய அடையாள அட்டை காரணமாக வங்கி கணக்கை திறக்க முடியாம இருந்தவங்க, உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல இல்லாம இருக்கிறவங்க, இப்படியான பிரச்சனைகள் காரணமாக நிறைய பேர் வந்து இந்த கொடுப்பனவை வந்து எடுக்காம இருந்திருக்கிறாங்க. இந்த கொடுப்பனவை வழங்குறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்த போறாங்க. நீங்க திரையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும்.
இன்றைய தினம் வந்து இது வெளியாகி இருக்குது. இதுல வந்து சொல்லக்கூடிய முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தேசிய அடையாள அட்டை இல்லாத அஸ்வெசும பயனாளிகளுக்கு வங்கி கணக்குகளை ஆரம்பித்தல் மற்றும் ஆரம்பிக்கப்பட்ட வங்கி கணக்குகளை செயல்படுத்துதல் தொடர்பான ஒரு விஷயம் தான் வந்து வெளியாகி இருக்குது. இதுல வந்து தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தால வங்கி கணக்கு ஆரம்பிக்க முடியாதவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட வங்கிகள்ல இருந்து கணக்குகளை ஆரம்பிக்கிறது தொடர்பாக 8 மாத கால அவகாசம் வந்து அளிக்கப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து கணக்குகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த வழங்கப்பட்ட காலகட்டம் முடிவடைந்த காரணத்தால தேசிய அடையாள அட்டையை பெற்று சமர்ப்பிக்காத பயனாளிகளின் கணக்குகள் வந்து தற்போது வந்து முடக்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில கருத்துல கொண்டுதான் இந்த கணக்குகளை வந்து செயல்படுத்துறதுக்கு வந்து கீழே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கடிதங்களின் மாதிரி கடிதம் மாதிரி தயார் செய்து அதுல கையொப்பமிட்டு இந்த ஒரு கடிதத்தின் ஊடாக இந்த கடிதத்தை வந்து குறித்த வங்கிக்கு அனுப்பி வைக்கிறதன் ஊடாக உங்களுடைய கணக்குகளை வந்து செயல்படுத்துறதுக்கான அறிவுறுத்தல்கள் வந்து இங்க வழங்கப்பட்டிருக்குது. இது வந்து 30 ஜூன் 2025 வரை இத்தகைய கணக்குகளை வந்து செயல்படுத்துறதுக்கான அறிவுறுத்தல்கள் தான் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த கடிதத்தை வழங்கும் போது உங்களுடைய புகைப்படமுமே வந்து அதுல ஒட்டப்பட்டிருக்கும். அதை வந்து நீங்க தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்துறதுக்கு அதுல கிராம உத்தியோகத்தர் அல்லது அஸ்வெசும பணிக்குன்னு சொல்லி நியமிக்கப்பட்டிருக்கிற கள உத்தியோகத்தர் வந்து அதுல வந்து உங்களுக்கு கையொப்பமிட்டு அது சான்றுபடுத்துவாங்க. இதை வந்து செக் பண்ணியும் பார்ப்பாங்க. IWMSல வந்து தேவையான தகவல்களை எல்லாம் வந்து அவங்க சரி பார்ப்பாங்க, சரியா இருக்குதான்ற விஷயத்தையும். அதை தொடர்ந்து தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தால இதுவரைக்கும் வங்கி கணக்கை ஆரம்பிக்க முடியாத தகுதி உள்ள பயனாளர்களுக்குமே வந்துட்டு இந்த 30 ஜூன் 2025 வரையிலான காலத்துக்குள்ள கணக்கை திறந்து அதை பராமரிக்க வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு அடையாளத்தை உறுதிப்படுத்தப்பட்ட கடிதத்தின் ஊடாக வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்து கொள்ள முடியும். இந்த கடிதத்தை வந்து நீங்க பெற்றுக்கொண்டு, அதாவது உங்களுடைய பிரதேச செயலகத்துல இருந்து பெற்றுக்கொண்டு நீங்க உங்களுடைய வங்கி கிளையில வந்து அந்த கணக்கை வந்து செயல்படுத்த முடியும். அல்லது அந்த கணக்கு வந்து செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னா அதை வந்து புதுசா ஆரம்பிக்கவும் முடியும். இந்த விஷயங்களை வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு நீங்க தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வங்கி கணக்கை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து டிஎஸ் ஆஃபீஸால வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்பவுமே இந்த வங்கி கணக்கை வந்து நீங்க மீண்டும் செயற்படுத்துறதுக்கு அல்லது புதிய கணக்கை வந்து திறக்கிறதுக்கு, அதை செயற்படுத்த முடியல அப்படின்னு சொன்னா புதிய கணக்கை ஆரம்பிக்கிறதுக்குமே வந்து இப்ப அது மாதிரியான ஒரு லெட்டர் தான் இதுவும். உங்களுடைய புகைப்படம் எல்லாம் ஒட்டி அது சான்றுபடுத்தி உங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தி, உங்களுக்கு தேசிய அடையாள அட்டை இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த கால வரையறைக்குள்ள வந்து இந்த ஒரு கணக்கை வந்து உங்களுக்கு செயற்படுத்த முடியும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு சொன்னா, 30 ஜூன் 2025க்குள் தேசிய அடையாள அட்டையை பெற்று விவரங்களை வந்து வங்கிக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், இல்லை என்று சொன்னா இந்த கணக்கு வந்து செயலிழக்கப்பட்டு மற்றும் நன்மைகளை பெறுவது கடினமாகும் என்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து உத்தியோகத்தர்கள் வந்து உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு திகதிக்குள்ள வந்து நீங்க இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேணும். அந்த மாதிரி கடிதம் வந்து இதுதான். பிரதேச செயலகத்திலிருந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு கடிதத்தை வங்கிக்கு வந்து தருவாங்க. நீங்க எந்த வங்கியில கணக்கு வைத்திருக்கிறீங்களோ அந்த வங்கிக்கு வந்து பிரதேச சபையில இருந்து கொடுப்பாங்க. உங்களுடைய HS number, உங்களுடைய பெயர், முகவரி, அதே போல உங்களுடைய சேமிப்பு கணக்கு இலக்கம் என்ற விஷயத்தையும், இப்ப இந்த கணக்கு வந்து செயல்ல இல்லை என்றதையும், அதாவது முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தையும் குறிப்பிட்டு இலங்கை மத்திய வங்கியின் அறிவுறுத்தல்களின்படி இந்த கணக்கை செயற்படுத்துறதுக்கு அவங்க வந்து பரிந்துரைத்து தான் இந்த ஒரு கடிதத்தை தருவாங்க. தேசிய அடையாள அட்டை இல்லாமல் இந்த கணக்குகளை பராமரிக்கிறதுக்கு 2025 ஜூன் 30 வரை அனுமதிக்கப்பட்டிருக்குது. சில காரணங்களால இந்த கணக்கை வந்து செயற்படுத்த முடியாவிட்டாலும் புதிய கணக்கொன்றை ஆரம்பிக்கிறதுக்குமே அவங்க பரிந்துரைத்து ஒரு கடிதம் ஒன்று தருவாங்க. இந்த கடிதத்துல வந்து உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டி, இந்த புகைப்படத்துல உங்களுடைய கிராம உத்தியோகத்தர் அல்லது கள உத்தியோகத்தர்கள் கையொப்பமிட்டு அதை சான்றிப்படுத்தி, அதே போல பிரதேச செயலாளர் பிரிவு, கிராம உத்தியோகத்தர் பிரிவு அவங்களுடைய சான்றுபடுத்தலோட உங்களுக்கு இந்த ஒரு கடிதத்தை தருவாங்க. இந்த கடிதத்தினூடாக நீங்க உங்களுடைய கணக்கை வந்து செயற்படுத்தி கொள்ள முடியும், இல்லது புதிய கணக்கை வந்து திறந்து கொள்ள முடியும். உங்களுடைய கொடுப்பனவையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
தொடர்ந்தும் அஸ்வெசும தொடர்பாக புதிய அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.